அனைவருக்கும் வணக்கம். லஞ்சமில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். வாங்க, நாம் இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வு காணொலி தான். இதை உங்களுக்கு தெரிஞ்ச அரசு அதிகாரிகள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அனுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு ஒரு லஞ்ச பதிவு தான். இந்த பதிவேடு என்ன அப்படின்னா, டீச்சர்ஸ் கிட்டலாம் ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் டீச்சர்ஸ் ஃபண்ட் அப்படின்ற பேரில் கம்பல்சரியாக, ஒரு நாட்டில் வந்து டேக்ஸை தவிர வேறு எதுக்குமே வந்து கம்பல்ஷன் இருக்கக்கூடாது இந்தியா மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில். ஆனால் கம்பல்சரியாக ஒரு டீச்சருக்கு 500 ருபீஸ் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. கொஞ்சம் பல்கான குவான்டிட்டி டீச்சர்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பல்கான அமௌண்ட்டே வருது. மாதம் மாதம் ஒரு 5 டிஜிட்டில் டீச்சர்ஸ் ஃபண்டுன்ற பேரில் கலெக்ட் பண்ணிட்டு அவங்களாவே என்ன கொடுக்காங்க அப்படின்னா, யோகா டீச்சருக்கு சேலரி கொடுக்குறாங்க 3000 ருபீஸ்க்கு. யோகா நல்ல விஷயம்தான். பட் ஆனால் அங்கே நடக்கிறது வந்து யோகா இல்லை, ஹிந்துத்வா திணிப்பு தான் நடக்குது. ஜஸ்ட் வந்து சேர்ல உட்காந்துட்டு ஹிந்துத்வா கருத்துக்களை வந்து பரப்புறாங்க. அந்த பள்ளி இருக்கிற இடம் வந்து பெரும்பான்மையாக வந்து எல்லா சமூகமும் இருக்கிற பள்ளி. ஹிந்து மக்கள் மட்டும் இல்லை, கொஞ்சம் முஸ்லீம் மெஜாரிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கிற ஏரியாவில் இருக்கிற ஒரு பள்ளி தான் இது. வந்து ஒரு கம்யூனிசம், இது ஒரு பிரிவினையை அந்த மாணவர்களிடையே ஏற்படுத்தும் அப்படின்றது தான் என்னோட முதல் கருத்து. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, தூய்மை பணிக்கான சேலரின்னு சொல்லி ஒரு 2000 பிடிச்சிருப்பாங்க. அந்த டீச்சர்ஸ் ஃபண்டில் இப்படி கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி கணக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. தூய்மை பணி அப்படின்றது வந்து அது அரசு உதவி பெறும் பள்ளி, அது ஒரு பிரதான நிறுவனத்தோட நிதி உதவியில மெயின்டைன் ஆகிட்டு இருக்க பள்ளியும் கூட. டீச்சர்ஸ் சேலரி வந்து கவர்மெண்ட் கிரெடிட் பண்ணுவாங்க, ஸ்கூல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து கம்பெனி கிரெடிட் பண்ணும். இப்போ வந்து 2 தூய்மை பணியாளர்களுக்கு டீச்சர்ஸே 1000 1000 ரூபாய் கொடுத்து அங்கே தூய்மை பணி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நம்ம எமிஸ்ல கூட சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்குலாம் வந்து அட்டண்டன்ஸ்லாம் போடுறோம். இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து அந்த ஹெச்எம் தான் வந்து பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லை, ஆட்டோ சார்ஜ் போட்டிருக்காங்க பிஇஓ ஆஃபீஸுக்கு சென்று வர, அதாவது அலுவல் ரீதியாக அவங்க சென்று வர்றதுக்காக, அந்த தலைமை ஆசிரியர் சென்று வர்றதுக்காக மிச்ச ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து கொடுத்த பணத்துல இருந்து எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் பிஇஓ அம்மாவிற்கு செண்பக மரக்கன்று அண்ட் ஸ்வீட்ஸ் வாங்குறதுக்கு ஸ்வீட்ஸ் வந்து 390 ரூபாய், செண்பக மரக்கன்று வந்து 350 ரூபாய். மரக்கன்று வைங்க, மரம் நடுங்க, எல்லாம் உங்க சொந்த காசுல பண்ணுங்க, ஊர் காசுல பண்ணாதீங்க, நல்லதே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வருவோம். தேதி வாரியாக தான் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். பிஇஓ ஆஃபீஸ் சென்று வர ஆட்டோன்னு சொல்லி ஒரு 700 ரூபா போட்டிருக்காங்க. ஒரு பள்ளியில இருந்து இத்தனை தடவை பிஇஓ ஆஃபீஸ்க்கு எதுக்கு சென்று வரணும் அப்படின்றது எனக்கு புரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சா அந்த தகவலை கமெண்ட்ல சொல்லுங்க. ஆட்டோ சார்ஜ் எதுக்கு யூனிஃபார்ம் எடுத்து வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்து யூனிஃபார்ம் ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் எடுத்துட்டு வர்றதுக்கு கவர்மெண்ட் வந்து டீச்சர்ஸ்ல இருந்து தான் ஆட்டோ சார்ஜ் வாங்குதா அப்படின்ற கிளாரிஃபிகேஷனும் ஒரு கல்வித்துறை அதிகாரியா இருந்தா நீங்க வந்து அந்த கன்சர்ன் ஹெச்எம் கிட்ட வாங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, டிஇஓ அம்மா டிரைவர் சர்வீஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க, 500 ரூபாய். தேதி பார்த்துக்கோங்க, 28/8.
இந்த கால சூழ்நிலையில டிஇஓ அம்மா கூட மாறி இருக்கலாம். ஆனா டிஇஓ அம்மாவோட டிரைவருக்கு சர்வீஸ்க்காக 500 ரூபாய் பிடிதப் பண்ணியிருக்காங்க இந்த டீச்சர்ஸ் ஃபண்ட்ல இருந்து. இந்த 500 ரூபாய் எதுக்காக அப்படின்னா, ஒருவேளை அவங்க வந்து அன்எக்ஸ்பெக்டடா வந்து ஒரு ஆய்வு பண்ண வந்தாங்க அப்படின்னா அதை இவங்களுக்கு முன்கூட்டியே சொல்றதுக்கு. எதுக்காக முன்கூட்டியே சொல்லணும்? நீங்க ஆசிரியர் தானே, பாடம் தானே எடுத்துட்டு இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு முன்னாடியே ப்ரையர் இன்ஃபர்மேஷன் வேணும்? ஸோ இது எல்லாத்தையும் டிடெக்ட் பண்ணி போடுற அமௌண்ட் கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமும் இந்த பட்டியல் வந்து நீண்டுட்டே தான் போகுது. இன்றைய தேதி வரைக்கும் வேற வேற காரணங்களுக்காக இதே போன்று வந்து டிடெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு லஞ்சம் கொடுக்குறதுக்காக இப்படி மொத்த தொகையை வந்து ஒரு ஆசிரியர்களை கம்பல் பண்ணி வாங்கி வச்சுக்கிறதும், அதுக்கப்புறம் அதுக்கு இந்த மாதிரி லஞ்ச பதிவேடு கணக்கு காமிக்கிறதும், அப்புறம் கம்பல்சரியா வந்து யோகாக்கு பிள்ளைகளை அனுப்பியே ஆகணும். அதாவது கற்றல் கற்பித்தலுக்கு நம்மளுக்கு சிலபஸ் ஃப்ரேம் பண்ணி, எண்ணுமெழுத்தும் போன்ற ஒரு அருமையான ஸ்கீம் ஃப்ரேம் பண்ணி, பல அதிகாரிகளை விட்டு ஆய்வு பண்ணி இவ்வளோ பண்ணிட்டு இருக்கும் போது தமிழ்நாடு அரசுக்கு கல்விக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை விட இந்த குறிப்பிட்ட பள்ளியில யோகாவுக்கு கண்டிப்பா குழந்தைங்களை அனுப்பி ஆகணும், கற்றல் கற்பித்தல் நிப்பாட்டிட்டு யோகாவுக்கு அனுப்பணும். இப்ப காலாண்டு தேர்வு நெருங்குது, மாணவர்கள் வந்து கற்பித்தல் அண்ட் கற்றல் பணியில ஈடுபட்டு இருக்கும் போது, ஏன் நான் கற்பித்தல் அப்படின்றத மாணவர்கள் சொல்றேன்னா, அண்டை மாணவர்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, அதையும் நான் சேர்த்து தான் சொல்றேன். ரிவிஷன் நடந்துட்டு இருக்கும். இவ்வளவுத்துக்கும் நடுவுல இந்த கம்பல்சரி யோகா கிளாஸ் அவசியமா? நீங்க ஒருவேளை கல்வித்துறை அதிகாரியா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கு ஆக்ஷன் எடுங்க. நன்றி, வணக்கம்.